Today is the 25th day of Coolie. Theatres are ready. கூலி படத்தினுடைய 25 நாள் இன்னைக்கு செலிப்ரேஷன். தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான திரையரங்குகளில் அதை கொண்டாட இருக்கிறாங்க. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Prime Buster News. இன்று நம்ம பார்க்க போறது கூலி படத்தில் உள்ள அப்டேட்ஸ் பற்றி பார்க்க போறோம். கூலி படம் 25வது நாளில் மிகப்பெரிய வெற்றி. அனைத்தும் தியேட்டர்களில் சூப்பர். கூலி படத்தின் வெற்றி பயணம் இன்று 25வது நாளை நிறைவு செய்கிறது. இதோ 25வது நாளுக்கான சிறப்பு கொண்டாட்டத்தை தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய திரையரங்குகளில் நடத்தினோம். பல தியேட்டர் ஓனர்கள் தங்களின் டிவீட்டிலும் அறிவிப்பு போட்டுள்ளனர். படத்தை மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறோம் என்று சொல்லி ரசிகர்களை ஒரு அதிர்ச்சி பரிசுக்குள் அனுப்பியுள்ளனர். கூலி படம் நான்காவது வாரம் நன்றாக ஓடி வருகிறது. வசூல் இப்போது 550 கோடி கடந்திருக்கிறது. கூலியின் 25வது நாள் கொண்டாட்டத்துடன் ரோகிணி சினிமாஸ் மற்றும் குமரன் சினிமாஸ் ஆகிய தியேட்டர்கள் உத்தியோகபூர்வமாக தங்களின் வெற்றியை அறிவித்துள்ளன. தியேட்டர் ஓனர்கள் கூறுவதை பார்த்து கிருஷ்ணவேணி சினிமாஸும் 20,000 டிக்கெட்டுகளை விற்று சாதனை நிகழ்த்தியுள்ளார்கள். சிங்கப்பூர் மற்றும் ஸ்ரீலங்கா போகும் நாடுகளிலும் வெற்றிகரமாக ஓடும் கூலி இப்போது அங்கே உள்ள புக்கிங்ஸ் 50% மேலே சென்றுவிட்டது. அடுத்து வருவதுதான் ஓடிடி வெளியீடு. அமேசான் பிரைம் 11ஆம் தேதி தமிழில் கூலி படத்தை கொண்டு வரும் என்பதை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. இதோ கூலி படத்திற்கு இந்தியாவில் 600 கோடி வசூல் பாக்ஸ் ஆபீஸில் இருந்து வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிவகார்த்திகேயன் படம் இன்று ரிலீஸ் ஆனாலும் கூட கூலிக்கு ஓடும் ரசிகர்கள் கூட்டம் கண்டு நம்ப முடியாத நிலை. இந்த வெற்றிக்கு ஏன் பெரிய காரணம்? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தமிழ்நாட்டு சினிமாவின் தலைவன். நம்ம தமிழ் சினிமாவில 2.0 அடுத்து ஒரு பெரிய வசூல குவித்த படமாக இந்த கூலி படம் இருக்குது. 50 கோடி வசூலை குவிச்சிருக்குது. இந்த கூலி படம் இந்த வாரத்தின் ரவுண்ட் வாங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்க. இது எவ்வளவு பெரிய சாதனை என்பதை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.